வணக்கம் ஃபர்ஸ்ட்லி ஐ வாண்ட் டு எவ்ரி ஒன் லேட் சாரி சென்னை டிராஃபிக் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு பேஷண்ட் சார் இருந்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் மங்கை ரிலீஸ் ஆச்சு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அண்ட் ரொம்ப கிராட்டியூடோடு இங்கே நின்றுட்டுருக்கேன் ஏன்னா எப்படி ஆரம்பிச்சதுன்னா எங்கள் சினிமாட்டோகிராஃபி பற்றி சார் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்கு கேளுங்க அப்படின்னு சொன்னாரு நான் யூஸ்வலி ஒரு படத்தை டைரக்டர் மீட் பண்ண முன்னாடி ஒரு பிச்சாப் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து கேட்பேன் ஒரு பிளாங்க் மைண்டோட மைண்டோட குட் சார் மீட் பண்ணியிருக்கேன் ஒரு டூ ஹவர்ஸ் நரேஷன் கொடுத்துட்டாரு டைலாக் டு டைலாக் எவ்ரித்திங் ஒரு ஸ்கிரிப்ட் புக் ஓரையே வந்து கண்டு நரேஷன் கொடுத்துட்டாரு படம் ஒரு டூ ஹவர்ஸ் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு அண்ட் நரேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு பயம் அட் த சேம் டைம் கண்டிப்பா இந்த படம் மிஸ் பண்ண கூடாது அப்படின்னு ஒரு ஃபீலிங் அதனால தான் சார் அப்படின்னு நினைச்சிருக்கேன் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் டு மீ ஏன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் எனக்குள்ள ஒரு ஒரு பயம் ஷூட்டிங் போகிற முன்னாடி வந்து வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் ஆர்டிஸ்டுக்கு இருக்கும் அண்ட் ஒரு ஆர்டிஸ்டுக்கு அவங்களோட இமேஜ் வந்து பிரேக் பண்ணுற மாதிரி கேரக்டர்ஸ் ஒரு சில ஒரு சில படத்துல தான் நடக்கும் கண்டிப்பாக எனக்கு மங்கையில் நடக்கும்னு நான் நம்புகிறேன் வந்துரு டீம் இருக்கும் பாட்டம் ஆஃப் ஸோ ஸோ மச் எல்லாரோட எஸ்பெஷலி கோவிந்தன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஒரு பெரிய டைரக்டராக வருவார் இந்த அப்புறம் அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் நான் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார் எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிச்சுட்டு ப்ரொடியூசர் பணம் தன்னோட பணம் அப்படின்னு நினைச்சிட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிளா வந்து படம் எடுத்துட்டாரு இந்த சப்ஜெக்ட் வந்து வந்து ஒரு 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 பண்ணி படம் பண்ணா வந்து அந்த எசன்ஸ் போயிடும் அந்த ஃப்ளோ போயிடும் கண்டினியூட்டி பிரச்சனை நிறைய வந்துடும் அதெல்லாம் யோசிச்சுட்டு ஒரே சிங்கிள் ஷெட்யூல்ல வந்து படம் முடிச்சுட்டாரு இட் வாஸ் பாசிபிள் ஜஸ்ட் பிகாஸ் தேங்க்யூ ஸோ மச் ஜாஃபர் சார் எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த ப்ராப்ளம் வராமல் ஒரு சிங்கிள் ஸ்கெட்யூலில் எல்லாரும் எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க அண்ட் அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும் ப்ரொடியூசருக்காக இன்னும் நிறைய செய்யணும் அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இவங்க யோசிச்சுப்பாங்க அண்ட் ப்ரொடியூசர் சார் வந்து இவங்க நல்ல குவாலிட்டியெல்லாம் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்காங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சே சேரணும் ஸோ எந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து எங்கேயும் குறைய வந்து காமிக்க கூடாது அப்படின்னு எங்க ப்ரொடியூசர்ஸ் சைடு ரொம்ப பேரும் அவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் அண்ட் துஷி அவரு வந்து கார் ஓட்டிகிட்டே வந்து நடிக்கணும் அவங்களுக்கு டபுள் டாஸ்க் என்ன விட பட் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க அவ்வளோ ஜாலியா இருந்தது வைப்ரண்டா ஆயிடுச்சு கதல அந்த அந்த போர்ஷன் மட்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணிருக்கோம் அண்ட் எங்க ஸ்டார்ஸ் இருக்கு டீசன்ஸ் இருக்கு எல்லாருக்கும் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கண்டிப்பா ஒரு நல்ல ஃபிலிம் வந்து எடுத்திருக்கோம்னு ஒரு ஹாப்பினஸோட இன்னைக்கு வந்து எல்லாரும் இருக்கும் அண்ட் நல்ல ஃபிலிம்ஸ் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க ப்ரெசன்ட் மீடியா பிளீஸ் இட்ஸ் அ வெரி குட் ஃபிலிம் நீங்க உங்களை எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை அண்ட் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் படம் பார்த்துட்டாரு கண்டிப்பாக இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கு அவரே வந்துட்டு இன்னைக்கு வந்து மின் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ